ஹலோ, வணக்கம் மாணவர்களே. நாம் இன்னைக்கு வந்து இந்த வகுப்பில் இயல் ஐந்திலிருந்து இயல் ஐந்திலிருந்து வினா வகைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் வந்து வினா வகைகள் பார்ப்போம். இதே இயல் ஐந்தில் விடை வகையும் இருக்குது, பொருள்கோளும் இருக்குது. அதை அடுத்தடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஓகேவா? இந்த இதில் வந்து வினா வகைகள் பார்க்க போகிறோம். வினா மொத்தம் ஆறு வகைப்படும். சரியா? வினானா என்ன வினானா என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். வினானா என்ன அப்படின்னு உங்ககிட்ட கேட்குறேன். அப்படிதானே? கேள்வி கேட்குறது. இந்த உலகத்துல வந்து கேள்வி பல வித, அதாவது ஒவ்வொரு ஆளுக்கும் ஆட்களுக்கும் வந்து பலவிதமான கேள்விகள் இன்னைக்கு மனசுக்குள்ளால இருக்கு. அதே போல பலவிதமான ஆன்சரும் இன்னைக்கு பண்றோம். அதுலேயும் குழந்தைங்க பிள்ளைங்க எல்லாம் கேட்குற கேள்விக்கு இன்னைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்பதும் பதிலளிப்பதும் கூட ஒரு விதமா நம்மளுடைய மொழியினுடைய வளர்ச்சிக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. நன்னூலாரே சொல்றேன். சரியா? வினா கேட்பதும் விடையளிப்பதும் ஒரு வகையில் மொழியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? நம்ம நன்னூலார் கூட சொல்றா, இலக்கண ஆசிரியர் நன்னூலார் சொல்றாரு. ஓகேவா? அதனால அப்படிப்பட்ட அந்த வினா, பலவிதமான கேள்விகள் இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட கேள்விகள் அந்த வினாக்கள் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும் இலக்கண வகையில. ஓகேவா? அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இப்படி வினா வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சிருங்க. வினா டேஸ் வகைப்படும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ வினா ஆறு வகைப்படும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமா? அறிவினா. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது என்னது? அறிவினா. ஓகேவா? அதாவது நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. அறிவினானா என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு ஆன்சர் தெரியும், எனக்கு ஆன்சர் தெரியும். நான் வந்து மாணவனுக்கு வந்து அதனுடைய பொருள் தெரியுமா அப்படின்னு நான் கேட்டேன்னா அதுதான் அறிவினா. எனக்கு தெரியும் ஆசிரியருக்கு. இப்ப எனக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டோம், நான் மாணவனுக்கு வந்து அதனுடைய பொருள் தெரியுமா அப்படின்னு நான் கேட்டேன்னா அதுதான் அறிவினா. ஓகேவா? அதுக்காக சார் ஆசிரியர் மாணவன்கிட்ட கேட்கறது மட்டும்தான் அறிவினாவான்னு கேட்கக்கூடாது. இப்போ நான் வந்து என்னுடைய பையன்கிட்ட கேட்குறேன், மகனே இந்த திருக்குறளுக்கு மீனிங் சொல்லுடா அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு நான் கேட்டேன்னா எனக்கு வந்து நான் தெரியாம என் பையன்கிட்ட கேட்குறேன் அப்படி இல்லை. எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும், அதை என் பையனுக்கு தெரியுமான்னு நான் கேட்குறேன். ஓகேவா? அப்படின்னு நான் அது கேட்கறது அறிவினா.
டாக்டர் வந்து நர்ஸ்கிட்ட கேட்குறாரு, ஏம்மா உனக்கு ஆப்ரேஷன் பண்ண தெரியுமா, அறுவை சிகிச்சை செய்ய தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவருக்கு இது செய்ய தெரியுமான்னு கேட்டாருன்னா, நர்ஸுகிட்ட கேட்குறாருன்னா டாக்டர் தெரியாம கேட்குறாரு. அவருக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே அது நர்ஸுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஓகேவா? உங்களுக்கு பாட புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆசிரியர் மாணவனிடம் கேட்பது, ஆசிரியர் மாணவனிடம் இந்த கவிதையின் பொருள் என்ன அப்படின்னு கேட்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால உடனே ஓ ஆசிரியர் மாணவன்கிட்ட மட்டும் கேட்கறது தான் அறிவினாவா அப்படின்னு வச்சிடக்கூடாது. அப்பா பையன்கிட்டையும் கேட்கலாம், டாக்டர் நர்ஸுகிட்டையும் கேட்கலாம். இப்படி கேட்கக்கூடியதுதான் எனது அறிவினா. ஓகேவா? இப்போ மா ஆசிரியர் வந்து மாணவன்கிட்ட என்ன கேட்பாரு? இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னு அப்போ ஆசிரியர் வந்து மாணவன்கிட்ட கேட்கிறாரு. ஓகேவா? இப்போ இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்கிறாரு. இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் மாணவன்கிட்ட கேட்கிறாரு. ஓகேவா? புரியுதா? அப்போ அவருக்கான தெரியும், அந்த பாடலுடைய பொருள் தெரியும். ஆனா தெரிஞ்சுக்கிட்டோம் மாணவனுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு ஆசிரியர் மாணவன்கிட்ட கேட்கிறார். இதுதான் அறிவினா. ஓகேவா? தனக்கு விடை தெரிந்தும் அது மற்றவருக்கு தெரியுமா என்று அவரிடம் மற்றவரிடம் கேட்பது, ஆசிரியர் மாணவனிடம் கேட்பதுதான் அறிவினா. புரிஞ்சுதா?